தன்னை எரித்துக் கொல்ல சதி நடப்பதாக ஏடிஜிபி கல்பனா நாயக் குற்றம் சாட்டியிருப்பது தமிழகத்தில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. ஏடிஜிபி எதற்காக இந்த குற்றச்சாட்டை முன்வைத்துள்ளார்? நடந்தது என்ன என்பதை பார்க்கலாம். சீருடை பணியாளர் தேர்வாணைய தலைமை அலுவலகத்தில் ஏடிஜிபி அறையில் கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டு ஜூலை மாதம் ஏற்பட்ட தீ விபத்து மின்கசிவு காரணமாக ஏற்பட்டதாக முதல்கட்ட விசாரணையில் தகவல் வெளியானது. இந்நிலையில் இந்த தீ விபத்து தன்னை கொலை செய்வதற்காக நடைபெற்ற சதி என டிஜிபி, உள்துறை செயலாளர், தலைமை செயலாளருக்கு ஏடிஜிபி கல்பனா நாயக் புகார் அளித்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. காவல்துறையில் ஆள் சேர்ப்பின் போது நடைபெறும் முறைகேடுகளை அம்பலப்படுத்தியதால் தன் மீது கொலை முயற்சி நடந்ததாக கல்பனா நாயக் குற்றம் சாட்டியுள்ளார். மேலும் கடந்த ஆண்டு ஜூலை இருபத்தொன்பதாம் தேதியன்று சென்னையில் தனது அறையில் ஏற்பட்ட தீ விபத்து குறித்து பாரபட்சமற்ற விசாரணை நடத்த வேண்டும் என்று அவர் தெரிவித்துள்ளார். சப் இன்ஸ்பெக்டர்கள், கான்ஸ்டபிள்கள், சிறை காவலர்கள் மற்றும் தீயணைப்பு வீரர்கள் பணியமர்த்தலில் தமிழ்நாடு சீருடை பணியாளர்கள் ஆட்சேர்ப்பு வாரியம் வகுப்பு வாரி இடஒதுக்கீட்டை அமல்படுத்தியதில் உள்ள முரண்பாடுகளை குறிப்பிட்ட சில நாட்களுக்கு பிறகு இந்த சம்பவம் நடந்ததாக அவர் தெரிவித்துள்ளார். இருப்பினும் இந்த பிரச்சினைகளை வெளிப்படுத்தியதால் தனது உயிருக்கு ஆபத்து ஏற்பட்டதாகவும் அரசாங்க சொத்துக்களுக்கு சேதம் ஏற்பட்டதாகவும் கல்பனா நாயக் கூறியுள்ளார். சம்பவத்தன்று எழும்பூரில் உள்ள டிஎன்யூஎஸ்ஆர்பி தலைமை அலுவலகத்தை அடைய சில நிமிடங்களுக்கு முன்பு அவரது அறையில் ஏற்பட்ட தீ விபத்து காரணமாக அலுவலகத்திற்கு வரவேண்டாம் என்று காவல்துறை அதிகாரியிடமிருந்து அழைப்பு வந்ததாகவும், பின்னர் அலுவலகத்திற்கு வந்து பார்த்தபோது அலுவலகம் தீயால் சேதமடைந்து விட்டதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். தொடர்ந்து தனது எரிந்த நாற்காலியை கண்டதும் மிகுந்த அதிர்ச்சி அடைந்ததாகவும், சற்று முன்னதாக வந்திருந்தால் தன் உயிரை இழந்திருக்க நேரிட்டிருக்கும் என்றும் கல்பனா நாயக் தனது புகார் மனுவில் கூறியுள்ளார். இந்த விவகாரம் தற்போது தமிழக அரசியலில் கொழுந்துவிட்டு எரிய தொடங்கியுள்ளது. எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி இந்த விவகாரம் மிகவும் அதிர்ச்சி அளிப்பதாக தனது எக்ஸ் தளத்தில் பதிவிட்டுள்ளார். அதேபோல பாமக நிறுவனர் ராமதாஸ் இந்த விவகாரம் தொடர்பாக சிபிஐ விசாரணை நடத்தி உண்மையை வெளிக்கொண்டு வர வேண்டும் என வலியுறுத்தியுள்ளார். இந்நிலையில் இந்த புகார் தொடர்பாக நடத்தப்பட்ட முழுமையான விசாரணையில் ஏடிஜிபி கல்பனா நாயக்கின் உயிருக்கு எந்தவித திட்டமிட்ட அச்சுறுத்தலும் இல்லை எனவும், மின்கசிவு காரணமாகவே தீ விபத்து ஏற்பட்டதாகவும் டிஜிபி அலுவலகம் தரப்பிலிருந்து அறிக்கை வெளியாகியுள்ளது. இந்த விவகாரம் தற்போது பேசுபொருளாகியிருக்கும் நிலையில் அடுத்து என்ன நடக்கப் போகிறது என்பதை பொறுத்திருந்து பார்க்கலாம். Zee Tamil News க்காக செய்தியாளர் தமிழரசன்.